அவங்கள ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கோபிச்சந்த் சார், ஒரு பெரிய ஹானர் சார் உங்களோட ஸ்டேஜை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு. நீங்க வந்து எவ்வளோ பேருக்கு மென்டரா இருக்கீங்க, எவ்வளோ பேரை இன்னும் ஷேப் பண்றீங்க. நீங்க வந்து இந்த மெடலை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்க. நீங்க நிறைய பேரை மெடலை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ்ல இருக்கீங்க. ஸோ உங்களோட இந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணதுக்கு சந்தோஷம். அண்ட் மணிகண்டன் சார், நீங்க பேசினது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனா நிறைய பேர் என்ன அண்ணா அண்ணான்னு சொன்னீங்க, அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் கலர்லாம் பண்ணிட்டு தான் வந்தேன் நான், கொஞ்சம் எங்க தெரியலாம் அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்படி இருந்து கண்டுபிடிச்சு அண்ணான்னு சொல்லிட்டீங்க. பட் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நீங்க இந்த டெக்னாலஜி, இந்த ஃபீல்ட், இது உங்களுக்கு இன்னும் நிறைய தெரியும். எனக்கு அந்த அளவுக்கு இதை பத்தி தெரியாது. ஏன்னா எனக்கு டெக்னாலஜிங்கிறது வந்து இப்போ என்கிட்ட ஒரு லேப்டாப் கொடுத்தீங்கன்னாலும் ஒரு ஒரு விரலா ஒரு ஒரு லெட்டரா தேடுவேன். ஏன்டா ஏபிசிடி ஆர்டரா வைக்காம மாத்தி மாத்தி வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி தேடுற ஆளு. ஏன்னா நான் பேசிக்கலி ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர், அதனால அது கொஞ்சம் சரியா தெரியாது சார். இப்போ எனக்கு தெரிஞ்சு எனக்கும் டெக்னாலஜிக்கும் இருக்க சம்பந்தம் வந்து என்னுடைய ஃபோன் மட்டும்தான். அதுல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கிறது தான். அதுல நிறைய டைம் என்னோட பாஸ்வேர்ட்லாம் மறந்து ஃபோன்லாம் லாக்லாம் ஆயிருக்கு. இப்போ ஃபேஸ் ஐடி வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஈஸியா இருந்தது. பட் நீங்க அப்படி இல்லை, அதுலயே பெரிய சாதனை படைச்சது. ஸோ உங்களோட இங்க நான் இதை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம். அண்ட் தம்பி குகேஷ் வேர்ல்ட் சாம்பியன், அவரை பத்தி நான் தனியா சொல்றேன். கீழே உட்காந்து அவர்கிட்ட பேசிட்டு இருந்தது அதான், நீங்க எப்படி எல்லாத்தையும் காமா இருக்கு உங்களோட அப்ரோச், அதுதான் பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருக்குன்னு சொல்லி. ஸோ நான் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியா பாக்குறேன். எனக்கு இந்த ஃபேமிலின்னு கேட்கும்போது ஃபேமிலி அப்படின்றது தான் எனக்கு சவுண்ட் ஆகுது. ஸோ அப்படி ஒரு பேரை அழகா சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க சொன்ன ஐடியா என்னன்னா, நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ரொம்ப பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் ஃபேன்ஸ்குள்ள இருக்கணும், அண்ட் ஃபேன்ஸ்க்கும் அவங்களோட ஐடிக்கும் இருக்கணும்ன்றதே வந்து ஒரு ரொம்ப நல்ல தாட்டா இருந்தது. ஏன்னா எனக்கு எப்பவுமே மைண்ட்ல இருக்கிறது வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது, இல்லை அவங்க இது வந்து வேற எதுவும் அவங்க மைண்டுக்குள்ள திணிச்சிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, என்னை வர்ஷிப் பண்ற ஃபேன்ஸ் வேண்டாம். அவங்க வர்ஷிப் பண்ண வேண்டியது கடவுளையும் அவங்க அப்பா அம்மாவையும் தான். என் கூட ஃப்ரெண்ட்லியா பேசுற, இல்ல ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற, அப்படி பழகுற ஒரு ஃபேன்ஸ் தான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதனால தான் எப்பவுமே நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிட்டே இருக்கேன். அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி, இப்போ கோபி சார் சொன்ன மாதிரி, குகேஷ் சொன்ன மாதிரி, சோசியல் மீடியாவை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. இப்போ அதுக்குள்ள போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறைய பாக்குறதே இல்லை.
சில அதெல்லாம் பேர்லாம் சொல்லலாமான்னு தெரியல. ஸ்டேஜ்ல என்னெல்லாம் அவைலபிளா இருக்கோ அது எல்லாத்துலயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்கு, ஐடி இருக்கு. ஆனா வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்றாங்க. இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன். அந்த டைம்லயும் என் ஃப்ரெண்ட் வந்து ஃபோன் பண்ணுவான், நவநீத் வந்து சொல்லுவான், சிவா இப்ப ஏதாவது ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னு. நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன், நீ ரீபோஸ்ட் பண்ணிருக்கேன். இல்லடா நான் ஸ்வைப் தான்டா பண்ணேன், அதுல ஏதோ ஒன்று ரீபோஸ்ட் ஆயிருக்கு. அந்த லெவலில் தான் நமக்கு யூஸ் பண்ண தெரியுது. இப்ப அதுக்கும் பயந்துட்டு நான் வந்து அதை யூஸ் பண்றதே இல்லை. அண்ட் அதுல இருக்க இன்ஃபர்மேஷன் எவ்வளவு கரெக்ட் தப்பு, இது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஏன்னா தப்பான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நிறைய சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்க காலகட்டத்துல இது எதுவுமே இல்லாம ஒரு ஆப் கொண்டு வர முடியும், அதுல வந்து கம்யூனிகேஷன் கொண்டு வர முடியும் அப்படின்றது வந்து இந்த டீமோட ஐடியாவே ரொம்ப புதுசா இருக்கு, நல்லா இருக்கு, பாசிட்டிவா கொண்டு வர விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால நிறைய ஆப்ஸ்ல வந்து ட்ராக்ஷனுக்காக நெகட்டிவிட்டிஸ் தான் அவங்களே வந்து நிறைய அதை வந்து ப்ரமோட் பண்றாங்க. அப்பதான் ட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்குன்னு. ட்ராக்ஷனுக்காகவே தான் இன்னைக்கு நிறைய ட்வீட்ஸ்லாம் வருது. என்னமோ ஒன்று பொய்யாவாத ஏதோ ஒன்று சொல்லுவோம், அதுக்கு தான் நிறைய ட்ராக்ஷன் இருக்குன்னு சொல்லி. பட் எங்களுக்கு ட்ராக்ஷன் வேண்டாம், எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஆத்தென்டிக்கா இருக்கணும், பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு சூப்பரான தாட். இது வந்து எல்லாரும் இதை வந்து பயன்படுத்துற மாதிரியான ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கு அப்படின்றது தான் எனக்கு சொன்னது. ஸோ நான் லுக்கிங் ஃபார்வர்ட், ஏன்னா இது எப்படி இந்த பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் கொண்டு வந்துச்சுன்னா நான் திரும்ப முன்னாடிலாம் எப்படி ஆரம்ப காலகட்டத்துல இருந்தனோ அந்த மாதிரி திரும்ப இதுக்குள்ள வரலாம். ஏன்னா எல்லாரோடையும் நல்லா சகஜமா பேசிட்டு ஜாலியா பேசிட்டு அவங்க என்ன தாட்ஸ் சொல்றாங்க, அதுக்கு என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸ் நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம், நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றது. அண்ட் ஒரு பர்டிகுலர் குரூப் அதுல இருக்க எல்லாருக்கும் என்ன மைண்ட்ல அவங்களுக்கு பிடிக்குதோ அதை பத்தி மட்டுமே பேசுறதுக்கான ஒரு இடம். இப்போ பேட்மிண்டன் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், அதை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஒரு இடத்துல இருக்காங்கனாலே அது எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப ஆர்கானிக்கா இருக்கும். அது இன்னைக்கு நம்ம ஜென்ரலா வாக்கிங் போயிட்டு இருக்க காலகட்டத்துல ஒரு ஈகோ பார்க், ஒரு ஈகோ சிஸ்டம் கரெக்டா இருக்கிற பார்க்னு இன்னைக்கு கிரியேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். சாப்பாடு எப்படி இருக்குன்னே தெரியல, அதனால ஆர்கானிக் ஃபுட்டுன்னு தனியா இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சோசியல் மீடியாவுக்கும் அந்த தேவை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆர்கானிக்கா பாசிட்டிவா இருக்கிற ஆப்ஸோ இல்ல அது மாதிரியான இடங்களோ தேவைப்படுது. அதுல ஃபேமிலி இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய அப்ரிசியேஷன்ஸ். இதை சூப்பரா எடுத்துட்டு போகணும். அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை இதுல அனிருத் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்னு தோணுது. உலகம் ஃபுல்லா நான் அவர்கிட்ட போய் சொல்லணும்னு இருக்கேன். நான் நீங்க பாருங்க, இப்படி ஒரு ஆப் வந்திருக்கு, உங்களுக்கு உங்க ஃபேன்ஸ்க்கு வந்து இது சூப்பரா இருக்கும்னு சொல்லி எப்படியும் இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் ஃப்ரீ டைம்லலாம் யூடியூப்ல ஏதாவது வீடியோ பார்த்து அவர் சொல்லுவார். அவரு இதை கண்டிப்பா பார்த்துருவாரு. அவருக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்லி அனிருத்தோட மியூசிக் பிடிச்சவங்க மட்டும் இந்த உலகம் ஃபுல்லா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு ஆப் இருந்து அவங்களுக்கு தனியா அவர் வந்து சில அவரோட பிஜிஎம்ஸ்ல இருந்து சில போர்ஷன்ஸ் மட்டும் அதுல கொடுத்து அவங்க அதை என்ஜாய் பண்ணும்பொழுது ஸோ எக்ஸ்க்ளூசிவா அனி ஃபேன்ஸ்க்குன்னு ஒரு தனியா ஒரு இடம் இருக்கு அப்படின்னு கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இனி ஒவ்வொரு Not only cinema stars இல்ல மீடியாவில் இருக்கவங்க மட்டும் இல்லாம இந்த மாதிரி இன்ஸ்பைரிங்கான ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ், இவங்களுடைய லைஃப், இவங்களுடைய ஒர்க். நான் இப்போ குகேஷை கேட்டிருந்தேன், தம்பி உங்களுடைய ஒரு நாள் ஸ்கெடியூல் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அவர் எப்படி டைம் மேனேஜ் பண்றாரு அப்படின்றது. ஸோ இன்னும் இது பர்சனலாக இருக்கும் போது ஓ இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணட்டும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இல்லை இதை யூஸ் பண்ற ஆட்களுக்கு பயம்லாம் எதுவும் வராம தைரியமா போய் ரொம்ப பாசிட்டிவா யூஸ் பண்ணலான்ற சுச்சுவேஷன் வரப்போகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் என்டையர் டீமுக்கு என்னோட விஷஸ். அண்ட் இது இன்னும் பெருசா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கட்டும். அண்ட் thank you என்னை இன்வைட் பண்ணதுக்கு. அண்ட் இவங்களோடலாம் சேர்த்து என்ன ஸ்டேஜில் உட்கார வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you and love you all.